السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن أم بدكري الله الذي أرخلي أن بشهدر أرخلي نعم تدرشيها أه بارت ورقوديا دعاك لنديا ذكرها نوديه تهوبيل இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் நாம் இந்த து ஆ மகரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு பதிமூன்று தடவைகள் ஓதுவோம் இந்த து ஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் அதே போன்று அல்லாஹ் இந்த து ஆவின் மூலமாக ஏழையை அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றுகின்றான் யார் இந்த ஆவை ஓதுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு து தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ்வின் நெல்லடியார்களே நம் மகிவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்தது துஆவை பதிமூன்று தடவைகள் ஓதுவோம் மிகவும் சிறந்த ஒரு ஆவாக இந்தது ஆ இருக்கின்றது இந்த ஆவை ஓதினால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துகின்றான் நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குகின்றான் நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் பேராக்கி தருகின்றான் என்னது ஆ என்றால் அல்லாஹும أنت الله، لا إله إلا أنت، أنت الغنيُّ، ونحنُ ونحنُ الفقراء، أنزل علينا الغيثُ، ولا تجعلنا من القانِتين، من المرمُرين، اللهم أنت الله، لا إله إلا أنت، أنت الغني ونحن الفقراء أنزل علينا الغيث ولا تجعلنا من القانتين إن رواركو ليا إن دعاء وي مهرب لي تله هي تله ذي الله يدام براتني سيوم إذا مولا ما خ الله جل سبحانه وتعالى نمدي بيه بيت ويهلي الله بورك سيد تروان பிறரிடம் கையேந்த கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகா